வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது அறத்துப்பால்ல உள்ள ஒன்பதாவது அதிகாரமான விருந்தோம்பல்ல உள்ள மூணாவது குறள். முதல்ல இருந்து பார்த்தோம்னா எண்பத்தி மூணாவது குறள். சரி, இதுக்கான கதையை பார்க்கலாம். விஜயன் வீட்டுல வாசல்ல அமர்ந்து விஜயன்ட்ட பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கப்போ விஜயனுடைய மனைவி சொல்றாங்க, நீங்க என்ன வழிபோக்கர்களா, எப்படி பாத்தீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆமா, நாங்க வழிபோக்கர்கள் தான், வழியில தான் பார்த்தோம், ரொம்ப களைப்பா இருந்தோம், அப்பதான் வந்து ஐயா பார்த்து கூப்பிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க பேசிட்டு இருக்கும்போதே இன்னொருத்தரும் வர்றாரு, தெரிஞ்சவரு. அவரையும் கூப்பிட்டு இவங்க சாப்பிட்டுட்டு போங்க, கண்டிப்பா சாப்பிட்டுட்டு தான் போனோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவரும் உள்ள போய் சாப்பிட போறாரு. அப்போ இவங்க விஜயன்ட்ட கேக்குறாங்க, நீங்க இப்படி வர்றவங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து உபசரிச்சீங்கன்னா பணப்பற்றாக்குறை ஏற்படுமே, இப்படி எல்லாத்தையும் வந்து உபசரிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு விஜயன் சொல்றாரு, வர்ற விருந்தினரை போற்றணும், தினமும் விருந்தினர் வந்தா கூட அவங்கள கூப்பிட்டு உபசரிக்கிறது தான் என்னுடைய வழக்கம். அப்படி நான் பண்றதுனால எங்களுக்கு வறுமையோ துன்பமோ எதுவும் வர்றதில்ல அப்படின்னு சொல்றாரு. இது திருக்குறள்ல என்ன சொல்றாங்கன்னா, வரு விருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து வாழ் பாழ்படுதல் இன்று. பொருள் என்னன்னா, தினமும் வரும் விருந்தினரை போற்றுகின்றவனுடைய வாழ்க்கை வறுமை மற்றும் துன்பத்தால் கெடுவதில்லை. சரி, மீண்டும் நாளைக்கு அடுத்த குறளுக்கான கதையில சந்திக்கலாம். நன்றி.